மேடையில் இருக்கிற என்னோட டீம் அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்காந்துருக்கிற எங்கள் டீம் ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்கள் ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்தோட வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு இல்லைனா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடிச்ச கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்க எடுத்து தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கா ஐயோ இப்போ இதுக்கப்புறம் ஒழுங்கா இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும் நம்ம வேலை செய்யறது பத்தாது அப்படிங்கிறது ஆஹ் இப்ப எங்க டீமுக்கு நன்றி சொல்றது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்க கிட்ட சொல்லி சொல்லியாச்சு இதுக்கப்புறம் ஆபீஸ்ல கூட பாக்கும்போது சொல்லிக்கலாம் பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்றது மட்டும்தான் ஏன்னா யோசிச்சு பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம் ப்ரொடியூசர்ஸ்ல இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனல்ல ஆரம்பிச்சு இப்ப நான் ஒரு நானுமே ஒரு யூடியூப் சேனல்ல இருந்தோ அரல்ஸ் டெலிவிஷன்ல இருந்து ரேடியோல இருந்து அப்படி வந்த இப்ப இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம் இப்ப வந்து சினிமா எடுத்துடலாம் அது அதுவே அது தனி பட் அந்த சினிமாவை கொண்டு போய் தான் அந்த கடைசி லெக் தான் வந்து பிரச்சனை ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு அந்த பிரச்சனைய இப்போ ஒரு பெரிய மலை போல பிரச்சனைய வந்து பயங்கர பணி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியா டிஸ்ரகார்ட் பண்ணியிருக்கப்படும் படம் என்னப்பா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இது அண்ட் இந்த படத்தை வந்து சரியான விதத்துல எங்களை கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைன்ல வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டுக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் அது எல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் ஓஹோ ஓகே ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்ட எதுவுமே கிடையாது எடுத்துட்டு போய் ஷோ கேஸ் பண்றதுக்கு ஆனா அப்படி அது மட்டுமே போதும் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னன்னா நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொருளவுல கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட் தான் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான் பட் ஆனா ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் இந்த சின்ன கதைக்கு நான் எதுக்கு இவ்வளவு அப்படின்ற எந்த இடத்துலயுமே அவங்க கேட்கல எந்த கேள்வியுமே கேட்கல இப்ப இந்த டீம் உங்களால ரெண்டரை மணி நேரத்துல என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி டைரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்றதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசா எதுவும் இல்லை ஆனா நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியது இருக்கு தேங்க்யூ சோ மச் முதல் படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிடுச்சு அதுக்கு ஐ ஐ திங்க் இட்ஸ் அ பிளெஸிங் ஃபார் மீ மை ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இன் தமிழ் இண்டஸ்ட்ரி இஸ் அ பிளெஸிங் டு மீ அதுக்கு எல்லாருக்கும் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருக்கும் பேரு பேருனா தேங்க்யூ வெரி மச் ஃபர்ஸ்ட் பிரஸ் அண்ட் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட்டுக்கு இட் இஸ் வெரி மச் இம்பார்ட்டன்ட் ஃபார் அ மூவி அதுக்கு ரொம்ப நன்றி செகண்ட் டு கெட் வண்டர்ஃபுல் டீம் சச் ஹார்ட் ஒர்க்கிங் டேலண்டட் ப்ரில்லியன்ட் டீம் ஐ ஆம் ரியலி வெரி ஃபார்ச்சுனேட் ஐ ஹவ் ஜஸ்ட் டன் மை டியூட்டி தட் இஸ் வாட் ஐ ஃபீல் அதுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி எவ்ரிபடி ஆன் த ஸ்டேஜ் ரொம்ப நன்றி தேங்க்ஸ் ஃபார் ஹேவிங் மீ ஐவ் டு ஹண்ட்ரட் மோர் ஃபில்ம்ஸ் வித் யூ ஆல் கிவன் அ சான்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இன்னும் டு மை ஃபேமிலி அண்ட் மை ஃப்ரெண்ட்ஸ் ஹூ ஹேவ் சப்போர்டட் மீ அவங்க ஆக்சுவலி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க ஹைதராபாத்தில் ஏன்னா இப்போ ஹைதராபாத்துக்கு எப்படி ரிலீஸ் ஆக போகுது போகுதுன்னு கேட்டாங்க ஐ செட் வெரி வெரி சூன் It's going all over the world. <laughs> so with their blessings, I'm here. Adhiku inoddap family ke friends ke kum To my Tamil tutor uh, Devika ke kum banandri. Inno last but not least, makkal ke vanilla character kum kumba respect, love inno acceptance vandhurchi. Adhiku a karnaria messages vandhurchi I really. Uh, happy avlo வெரி வெரி ஹாப்போட்டிஃபுல் எழுதுனாங்க எழுதுக்கு எழுதுனாங்க அதுக்கு பிரசன்னா சருக்கு ரொம்ப நன்றி அண்ட் ராஜேஷ் சார் டு மேக் இட் ஹாப்பின் ரொம்ப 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 நன்றி அண்ட் ஒரு டைலாக் இருக்கு இந்த படத்துல லாஸ்ட்ல மணிகண்டன்ஸ் அண்ட் கிரை அந்த மக்கள் எல்லாரும் ஆனாங்க நானே ரொம்ப கனெக்ட் ஆயிட்டேன் அந்த டைலாக் சார் ஐ ஃபீல் ஒன் டேக் எனக்கு ஏன்னா ஒரு பர்சனோட வேல்யூ is what they actually are. It is not the money associated to them. It is not any materialistic things or any relationship. I think with that monologue, sir, you made us all cry. I feel uh, that's a greatly written uh, monologue, sir. So I think uh, to make us believe, to make us understand, to teach that uh, you should love a person for who they are, என பிகஸ்ட் டேக் எவ்ரி குடும்பஸ்தன் எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் அதிகமாக ஆயிடுச்சு இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் நெரிய ஆக்சுவலி வெரி ஓவர் தேங்க்யூ ഞങ്ങളുടെ കലാകാരെ പ്രാപ്തമാക്കി സിനിമയിലേക്ക് നല്ല രീതിയിൽ പ്രസന്റ് ചെയ്യാൻ ഞങ്ങൾക്ക് കഴിവ് പകർന്നു വരുന്ന സംവിധായകന്മാര് ഞങ്ങളുടെ ഈ സിനിമയിലെ കുടുംബസ്ഥൻ എന്ന സിനിമയിലെ സംവിധായകൻ രാജേഷ് പ്രസന്ന എന്നെ തേടി മലയാളത്തിലെത്തി ഒരമ്മ വേണം അവിടെ വന്ന എന്നെ കണ്ടപ്പോ എന്റെ കഥാപാത്രം ആറ്റാകുന്നു തോന്നുന്നു എന്ന് പറഞ്ഞപ്പോ തന്നെ എനിക്ക് ഒരിഷ്ടം തോന്നി അപ്പോ രാജേഷ് ഏഹ് ശരത്ത് വന്നില്ല അല്ലെ ശരത്ത് എന്നെ ശരിക്കും ട്രാൻസ്ലേറ്റ് ചെയ്ത് തന്ന് എനിക്ക് തമിഴ് വളരെ പ്രയാസമായിരുന്നു എങ്കിലും പറഞ്ഞു തന്നു ഒരുവിധം പറഞ്ഞു എന്നാണ് എനിക്ക് തോന്നുന്നത് പിന്നെ ഞങ്ങളുടെ ഒരു സിനിമയ്ക്ക് കഥാകൃത്ത് മെയിൻ ആളാണ് കാരണം തൂലിക തുമ്പിലൂടെ എഴുതി വെക്കുന്ന നല്ല കഥ നല്ല കഥാപാത്രങ്ങൾ ഉണ്ടെങ്കിൽ മാത്രമേ ഒരു സംവിധായകന് അതിന് ജീവൻ പകർന്നു കൊടുക്കാൻ പറ്റൂ ആർട്ടിസ്റ്റുകൾക്ക് അതുപോലെ തന്നെ കുറെ ഹാർഡ് വർക്ക് കഠിനാധ്വാനം കൊണ്ടാണ് ഒരു സിനിമ തിയേറ്ററിൽ എത്തുന്നത് ടെക്നിക്കൽ സ്റ്റാഫുകളുടെയും അതിന്റെ ഫുഡ് പ്രൊ പ്രൊഡക്ഷൻ മുതലേ ഡ്രൈവേഴ്സ് പിന്നെ പ്രൊഡ്യൂസർ ഇല്ലെങ്കിൽ ഇതൊന്നും നടക്കത്തില്ല കാരണം സാമ്പത്തികമുണ്ടാകണം ഇല്ലെങ്കിൽ പാതി വഴിക്ക് നിന്നു പോകും ഒരു കലാകാരനോ കലാകാരിക്കോ അഭി എന്നാൽ മുന്നോട്ട് എന്ന സംസ്കൃത പദമാണ് മുന്നോട്ട് നയിക്കുക എന്നാണ് അഭിനയം എന്ന വാക്കിന്റെ അർത്ഥം എനിക്ക് കിട്ടിയ അറിവാണ് അതിലും നല്ല അറിവുകൾ ഉണ്ടാകാം അപ്പോ നാം ഒരു അഭിനേത്രിയോ അഭിനേതാവിനോ സംബന്ധിച്ചിടത്തോളം എവിടെ വരെ പോകും ബിറ്റ്വീൻ ദ ഓഡിയൻസ് ആൻഡ് ആക്ഷേഴ്സ് ഉള്ളി മനസ്സിലും കണ്ണിലും വരെയാണ് ഞങ്ങളുടെ യാത്ര ആർട്ടിസ്റ്റുകളുടെ അവരാണ് തീരുമാനിക്കുന്നത് അവരുടെ പ്രതികരണമാണ് നമ്മുടെ അവാർഡ് ഓഡിയൻസിന്റെ അപ്പോ എനിക്ക് എൻ്റെ സഹപ്രവർത്തകര് നിവേദിത മണികണ്ഠൻ മമ്മി എന്നാണ് എന്നെ വിളിക്കുന്നത് അപ്പോ നമ്മുടെ എല്ലാവരുടെയും കൂടെ കൂട്ടായ്മയ്ക്ക് ഒരു പടം ഇത്രയും വേഗം இறங்கான் சாதிச்சதில் கடவுளே நன்னை முதல்ல இந்த நக்லைட்ஸ் மாபெரும் வெற்றி இது அது தேவையானது எல்லா விதத்திலையும் ஏன்னா இந்த விதை நிலன்னு சொல்லுவாங்க இந்த படத்தினுடைய முக்கியமான விஷயமே இந்த இவங்க ஆரம்பத்தில் அந்த போட்ட வீடியோஸ் தான் அது அதில் மக்கள் தந்துற ஆதரவு இப்போ சினிமாவுக்கு வந்து அவங்க ஜெயிக்கிற முடிய கொண்டு வந்து விட்டுருக்குன்னா அது அவங்களுடைய அந்த கூட்டணிக்கு என்னுடைய மனமார வாழ்த்துக்களையும் அதுக்கு பெயரா அளித்த இந்த மக்களையும் மக்களுக்கு நன்றி சொல்லி ஆரம்பிக்கிறேன் அதாவது சமீபத்தில் ரிலீஸ் ஆன லப்பர் பந்த் ஆகட்டும் குடும்பஸ்தன் ஆகட்டும் ரெண்டுமே வந்து ரொம்ப என்டர்டைன்மெண்டாக உள்ள ரொம்ப எல்லாரையும் கவரக்கூடிய ஒரு படம் ரெண்டுமே அரசியல் படம் அப்படிங்கிறத இங்க முக்கியமாக சொல்ல ஒரு முறை ஏன்னா எளிய முறையில் அந்த அரசியலை கடத்தி என்னன்னு சொல்ற ஒரு விஷயமா அவர் தமிழரசன் பச்சை பழியிருந்தாரு இது அதுக்கு வந்து அடுத்தபடியாக முக்கியமான அரசியலை முன்னெடுத்த நெக்லேட்ஸ் குரூப் இதை படமாக்கி தூரம் வெற்றிகரமாக செய்திருக்காங்கன்னு சொன்னா அவங்க அந்த கடின உழைப்பு அந்த அந்த அதாவது ஒரு படத்துல வந்து கருத்தை சொல்றது வந்து அது கருத்தா போயிடும் பிரச்சாரமா போயிடும் அப்படி இல்லாம வாழ்வியல கலந்து சொன்ன அந்த அருமையான ஒரு என்ன சொல்ற ஒரு பதமான ஒரு விருந்துக்கு தான் இந்த ஆதரவு கலை வந்து டு சொல்லி சொல்லுவான் அது மாதிரி வந்து கலாபூர்வமா அணுகும் போது அந்த படைப்பு வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது அவங்க சொன்ன அந்த கதைக்கு திரு மணிகண்டன் அவர்கள் அற்புதமாக தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தாங்க அவர் நடிப்புங்கிறது வந்து சொல்ல தேவையில்லை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப அட்வான்ஸ்ட் ஆக்டர் ஆனா எனக்கு ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த இவங்க அந்த மொழி தெரியாதன்னு சொன்னாங்க இல்லையா அந்த ஹீரோயின் அதாவது ஒரு படத்துல முகபாவனைக்கு வந்து லாங்குவேஜ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனா அந்த லாங்குவேஜ் அப்பதான் வந்து அதுவும் டைலக்ட் கொங்கு டைலக்ட்ல பேசி அந்த முகபாவத்தை நிறைய சிம்பிள் சொல்லி அது வந்து அந்த விஷயத்த வந்து கடத்துறதுங்கும் அந்த மாதிரி அந்த ஆர்டிஸ்ட சூஸ் பண்ண உங்க டீமுக்கு உண்மையிலே பாராட்டுக்கள் அதை அவங்க ஜஸ்டிஃபை பண்ணாங்க அதே மாதிரி நான் கேள்விப்பட்டேன் தனமாதான் நடிக்கிறதா இருந்த அந்த ரோலை இவங்க அருமையா பண்ணியிருந்தாங்க அதுக்கு குரல் கொடுத்துருந்தாங்க அது பாருங்க அந்த குரலும் இந்த இந்த அம்மாவோட நடிப்போம் இணைஞ்சு எப்படி ஒரு படம் அவ்வளவு ஆடியன்ஸ் அந்த கேரக்டரை உள்ள போதுங்கிறது அதான் ஆட் அதான் ஆட் ஏன்னா நம்ம தமிழகத்துல நிறைய இடத்துல வேற வேற மாதிரி மொழி இருக்கு திருநெல்வேலி இதுன்னு அப்ப பர்டிகுலர் இந்த கொங்கு மொழியிலேருந்து இருந்து அதை ஜென்ரலைஸ் பண்ற மாதிரியான ஒரு தன்மை இதுக்கு வந்தோடனையும் அந்த மொழி இடிலாம் கடந்து அந்த ஆற்று உள்ள போது பாருங்க அதுதான் உண்மையான வெற்றி அதுதான் எல்லா பேசக்கூடிய மக்களுக்குமான மைய பிரச்சனையை எடுத்துக்கிட்ட அந்த குடும்பஸ்தன் அந்த டைட்டில் வந்து வெரி முக்கியமானது அந்த டைட்டில் கண்டெம்பரரியா சொன்னது மிக மிக முக்கியமானது அதுதான் வந்து இந்த படத்தினுடைய அந்த கண்டெம்பரரியான பாலிடிக்ஸ் கண்டம்பரியான அந்த வாழியில சொன்ன அத்தனை பேருக்கும் அதை எழுதின பிரசன்ன பாலச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதுபோல இந்த படத்துல மிக முக்கியமா அந்த கொங்குபாசியை பேசி அந்த சுந்தரராஜன் சாரினுடைய அந்த நாம் பரம்ப பல படங்கள்ல பார்த்திருப்போம் ஆனால் அதை தாண்டி இந்த கேரக்டராக அவங்க அப்பாவா வாழ்ந்த ஒரு எஃபெக்ட் கொடுக்கறதுக்கு காரணம் அந்த ஸ்டேஜிங் ராஜேஸ்வரன் காளிசாமி அதை வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் இது ரொம்ப அதேமாரி ஜென்சன் திவாகர்லாம் நடிப்பார் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே மேண்டேட்ரி அது லபர் பந்துலேருந்து பார்த்தீங்கன்னா நான் அவருடைய எல்லா நக்லெட்ஸு அவர் மஞ்ச நோட்டீஸ்னு இடையில ஒன்று பண்ணார் அந்த வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன் நான் அவர் ஒரு எஃபர்ட்லெஸ் ஆக்டர் இந்த டீமே வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸான ஆக்டிங் கொடுக்குறாங்க அந்த நக்லெட்ஸ் டீம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அந்த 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 குங்கு பா பூமியிலேருந்து பிறந்து வெறும் என்டர்டைன்மெண்ட்டும் மட்டும் பண்ணலை பொலிட்டிக்கலாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு காரணம் பிரசண்டா தான் பாலச்சந்திரன் அவர் தான் ஏன்னா நான் பல பேட்டிகளை நான் பார்த்துருக்கேன் ராஜேஸ்வரன் காலசாமி அவர் எங்க வீட்டில் புக்கு படிக்கவே சொல்ல மாட்டாங்க ஆனா அவர் அவர் வீட்டில் போனா புக்காக தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன அந்த இது அதை வந்து இவங்களுக்கு வந்து கடத்தினது அதை சிம்பிளிஃபை ஆர்டா மாத்தி அவங்க கொடுத்தது இத அந்த ஒருத்த தயாரிப்பாளர் அவங்க ஃப்ரெண்டாவே இருந்தாலும் இது உடனே தயாரிக்கல அவர் ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்காரு சினிமாக்காரன் இதுதான் அவரை வந்து தயார் பண்ணி பண்ணது இன்வெஸ்ட் பண்ண வச்சது எப்பயோ சொன்ன கதைக்கு அப்படின்னு சொல்லி நான் பேட்டியில பார்த்தேன் அது பண்ணது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் ஏன்னா அவங்க வந்து வெறும் இந்த இந்த கருத்தை சொல்ல போறேன் அப்படின்ட்டு சொல்லலை ஒரு படமாக்கி கதையா சொல் சொல்ல பத்திரிகை துறையை சார்ந்த பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நானோ ராஜேஷும் சந்திச்சு பத்து ஆண்டுகள் நிறைவடையுது இந்த இருபத்தஞ்சோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல திரைப்படங்கள் எப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு ரசனை சார்ந்த ஒரு உரையாடல தொடங்கி ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு திரைப்படத்தை எடுத்து முடிச்சு அந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்று இன்னைக்கு இந்த மேடையில் நான் நிற்கிறேன் அப்படின்னா ஒரு கனவு போல இருக்கு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி பேசியிருக்கோம் ஒவ்வொரு நாளும் இதை பற்றி சிந்தித்திருக்கிறோம் ஒவ்வொரு நாளும் இதற்காக திட்டமிட்டிருக்கோம் ஒவ்வொரு நாளும் இதற்காக உழைச்சிருக்கோம் அந்த உழைப்புல எங்க கூட சேர்ந்து பயணிச்சவங்க நக்கலைட்ஸ்ல இருக்கக்கூடிய முன்பு இருந்த இப்போது இருக்கிற அனைவருக்கும் நக்கலைட்ஸ் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்கும் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அது கொஞ்ச நெஞ்ச உழைப்பு கிடையாது வாரம் ஏழு நாளும் ஷூட்டிங் நடக்கும் கோயம்புத்தூர்ல இரவு பகல் இல்லாம அந்த வேலை நடக்கும் ஓயாத ஒரு எந்திரத்தை போல நக்கலைட்ஸுங்கிற ஒரு சேனல் எங்களுக்கு பின்னால இயங்கி இருக்கு அவ்வளவு மனிதர்களுடைய நம்பிக்கையும் உழைப்பும் உயர்வையும் அதுல கலந்திருக்கு அதுக்கு நான் என்றென்றும் நன்றி உள்ளவனா இருப்பேன் அடுத்ததாக நக்களை சேனல் தொடங்கி எட்டு வருஷம் ஆச்சு இந்த எட்டு ஆண்டுகளும் எங்களுடைய கரம் பிடித்து எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவையும் ரசித்து மகிழ்ந்து அதை பாராட்டி நாங்கள் போது எங்களை விமர்சித்து எங்களை நல்வழிப்படுத்திய தமிழக மக்களுக்கும் அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அந்த ஒரு பெரிய ஆதரவு இல்லாம எட்டு ஆண்டுகள் எங்களால கடந்து வந்திருக்க முடியாது எங்களுடைய முதல் வீடியோட பட்ஜெட் இரநூத்தி ஐம்பது ரூபா அந்த இரநூத்தம்பது ரூபாங்கிறது வாகனத்துக்கான பெட்ரோல் செலவும் டீ பிஸ்கட் செலவு தான் கிட்டத்தட்ட ஒரு வருடம் அப்படிதான் போச்சு முதல் ஆண்டு யாருக்குமே எந்த ஊதியமும் கிடையாது வெறும் நம்பிக்கையை மட்டுமே வைத்துக்கொண்டு நம்ம வேலை செய்வோம் அதுக்கு ஒரு பலன் இருக்கும்ங்கிற நம்பிக்கையை மட்டுமே வச்சு எங்க கூட சேர்ந்து உழைத்து எல்லாருக்கும் நான் இந்த நேரத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அடுத்ததாக சினிமா அப்படிங்கிற ஒரு இடத்துல தடைகள் அப்படிங்கிறது நிறையா இருந்துருக்கு நாங்க சினிமா பொறுத்த வரைக்கும் ஒரு வருட தான் ரொம்ப பெரிய அனுபவசாலி போலவோ அல்லது எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரியோ அப்படி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை ஆனா சினிமாவுக்குள்ள வர்றதுக்கான ஒரு அனுபவம் இருக்குல்ல அதை பத்தி சில விஷயங்கள் பேச முடியும்னு நான் நினைக்கிறேன் ஒன்னு இங்க சில மித்ஸ் இருக்கு அந்த மித்ஸ் வந்து திரும்ப எல்லாரும் அதை பத்தி ரீகன்சிடர் பண்ணணும் அதை பத்தி ஒரு ஒரு ம மறு விசாரணை நடத்தணும்னு நான் நினைக்கிறேன் சினிமா வேற யூடியூப் வேற அப்படின்னு பல பேர் சொல்றாங்க அப்படி கிடையாது அப்படி சொல்றவங்க ஒன்னு யூடியூப்னா என்னங்கிறத டிஃபைன் பண்ணணும் அல்லது சினிமானா என்னங்கிறத டிஃபைன் பண்ணணும் அது இல்லாமல் இது ரெண்டும் வேற வேற யூடியூப் யூடியூப்ல தான் நாங்கள் சினிமாவுக்கான பயிற்சியை எடுத்தோம் யூடியூப்ல நாங்கள் சினிமா தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம் ஏன்னா யூடியூப் நமக்கு ஒரு பத்து நிமிஷம் அவகாசம் கொடுக்கும் சினிமாங்கிறது இரண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அவகாசம் கொடுக்கும் அந்த பத்து நிமிஷம் சினிமாவில் இருக்கிற லிபர்ட்டி கூட யூடியூப்ல இருக்காது யூடியூப் இன்னும் ஒரு ஸ்ட்ரிக்டான மீடியம் பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணி உங்க பத்து நிமிஷமும் நீங்க வச்சிருக்கணும் உங்க கூட முதல் நிமிஷமே நீங்க உங்க ஆடியன்ஸை நீங்க என்கேஜ் பண்ணணும் இல்லைன்னா அடுத்த சேனலுக்கு ஸ்க்ரால் பண்ணி போயிடுவோம் சினிமாவில் கூட இரநூறுபா கொடுத்து உள்ள வந்துட்டவங்கறதுக்காக ஒரு அரங்கத்துக்குள்ள பல்ல கடிச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க யூடியூப்ல அப்படி கிடையாது யூடியூப்ல பல வகையான கன்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருக்காங்க ஆனா சின்சியராக சினிமாவுக்காக வேலை பார்க்கறவங்களும் இருக்காங்க யூடியூப்ங்கிறது நக்கலைஸ் போன்ற ஒரு சேனலோ இல்லை வேற எந்த சேனல் மாதிரியோ அப்படியான ஒரு கற்பனை இருக்காது அது மட்டும் இல்ல யூடியூப்ங்கிறதுக்குள்ள எண்ணற்றவங்க அவங்களுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸை எடுத்து ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஒவ்வொரு நாளும் அந்த ஷார்ட் பிலிம்ஸ்குள்ள அவ்வளோ உயிர் இருக்கு அவ்வளவு உழைப்பு இருக்கு அவ்வளோ நம்பிக்கை இருக்கு அது வெறுமனே யூடியூப்னு சொல்லி அப்படி ஒரு ஒரு புறங்கையில் அதை தள்ளிட வேண்டாம்னு சொல்லி நான் எல்லாரையும் அன்போட கேட்டுக்கிறேன் ஏன்னா அதுக்குள்ள கனவும் நம்பிக்கையும் மட்டுமே வச்சுக்கிட்டு உழைப்பை போட்டு எவ்வளோ பேர் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அவங்க எல்லாருக்கும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு கிடைச்சது போல அவங்களுக்கும் வேணும்னு நான் ராஜேஸ்வருக்கு ரொம்ப நன்றி இந்த படத்துல பேரு சின்னதுக்கு லைக் ரொம்ப கான்பிடண்டா பண்ண படம் கண்டிப்பா இது மக்கள்கிட்ட போய் சேரும் நல்ல படமா போய் சேரும்னு அவங்க அதற்காக தினம் தினம் எவ்வளவு உழைச்சிருக்காங்கன்னு நான் ரொம்ப பக்கத்துல இருந்து பாத்திருக்கேன் அது ராஜேஸ்வர் மட்டும் இல்ல அதுக்கு எடிட் ஒர்க் பண்ண கண்ணன் அது கூடவே அத ஃபாலோ பண்ணிட்டு இருந்த மொத்த டீம் இதெல்லாம் சேர்ந்து பண்ணும் போது ஏன் இவ்வளோ பண்ணணும் அப்படிங்கிற டவுட் எனக்கு வந்து ஜஸ்ட் என்னதான் பண்ணிடலாமே ஸோ ஒரு பாட்டை இதோட நிறுத்திடலாமே இல்ல ஒரு ஒரு எடிட் பேட்டர் நீங்க இங்க நிறுத்திரலாம ஒரு ஏழு எடிட் போவோம் ரஷ் கட் ஒன்று முடிஞ்சு இப்படி இத்தனை ப்ராசஸ் இவங்க பண்ணாங்க நம்ம அப்படி சைடில் க்ராஸ் செக் பண்றேன் இத்தனை டைம் பண்ணுவாங்களா ஒரு படத்துக்கு இவ்வளவு பண்ணுவாங்களா இவ்வளவு பண்ணுவாங்களான்னு அவங்க அவ்வளவு கிராஸ் செக் பண்றேன் பட் இல்ல இவ்வளவு பண்ண தேவையில்ல பட் ஏன் பண்றாங்கன்னு தெரில அப்படின்னு இருந்தது அதோட இன்னைக்கு நம்ம இந்த மீட் நினைக்கிறேன் சோ அதுல நான் ஒரு பார்த்தா இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் அண்ட் இதுக்கு எனக்கு பின்னாடியும் லைக் இந்தி டு ஃபிலிம் மியூசிக்ன்ற போது மிகப்பெரிய மேன் பவர் வேணும் அதை விட ரொம்ப முக்கியம் ஒரு சைக்கலாஜிக்கல் சப்போர்ட் நமக்கு தேவைப்படும் ஸோ அப்படி இதுல எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலயும் பேக்கப் பண்ணது சந்தோஷ் அண்ட் டீம் ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அதை விட என்னோட ஃபேமிலியும் சரி ஈச் அண்ட் எவ்ரி டைமும் சரி ஓகே அவன் படம் ஒர்க் பண்றான் ஃபஸ்ட்டு படம் ஒரு விஷயத்துக்கு கூப்பிட்டா போக முடியாது நான் டே நைட் இங்கே இருந்திருக்கோம் நைட் இங்கேயே தூங்கி ஸ்டுடியோலேயே ஸ்டுடியோலயே வர முடியாது அவங்க ஆசை எங்கேயா போகணும் இந்த மாதிரி விட்டு கொடுத்த என் ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் தென் இதை வந்து லைக் ஒரு தைரியமாக ஒரு ஒரு ஸ்கிரிப்டை நம்ம எடுக்கும்போது இந்த சினிமாக்குள்ளே இது எப்படி ரிவால்வ் ஆகுது இந்திய மியூசிக் டூ இதுங்க ஒரு சினிமான்னு வரும்போது நம்ம அதை எப்படி சூஸ் பண்ணணும் இல்லை அதை என்ன எப்படி ஷேப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல ஒரு ரொம்ப முக்கியமாக சப்போர்ட் பண்ணுது திங்க் மியூசிக் ஸோ அதில் முக்கியமாக சந்தோஷம்னா அண்ட் மகேஷ் அண்ணா ஸோ ஃப்ரம் த ஸ்டார்ட் ஒரு ஆர்டிஸ்டை ஃபைன் பண்ணி அதை எப்படி காயின் பண்ணுங்கிற வரைக்கும் அண்ட் அது கூடவே பேரலி சக ஆர்டிஸ்டையும் நான் எவ்வளோ வேல்யூ பண்ணுங்கிறதுலேயும் அவங்க ரொம்ப கவனமாக அதில் இது பண்ணியிருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு திங்க் மியூசிக் ஃபேமிலி அதுக்கு பின்னாடி நிறைய பேர் ஒர்க் பண்ணனால தான் இந்த படம் எனக்கு கிடைச்சிது தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மீடியா மீடியாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இதை கொண்டு போய் சேர்த்ததுக்கு மக்கள்கிட்ட ரொம்ப சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வந்துருக்கிற எல்லாத்துக்கும் என்னுடைய வணக்கம் பிரசன் மீடியா எல்லாத்துக்கும் வணக்கம் இந்த மேடையில் இருக்கிற என்னோட டீம் எல்லாத்துக்கும் என்னோடய வந்து வணக்கம் நன்றி என்னன்னா இப்போ வந்து பிரசன்னா வினோத்னா எல்லாரும் வந்து ரொம்ப நேரம் நான் யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு வச்சிருந்தேனோ எல்லாத்துக்கும் நீட்டி விழாவறியா சொல்லிட்டாங்க நான் இப்ப திரும்ப அதை கட் காப்பி பேஸ் பண்ற மாதிரி இருக்கும் லான்ச்சில் ரொம்ப மென்ஷன் பண்ணி சொன்ன மாதிரி அவ்வளோ பேர்த்துக்கும் பேருக்கும் எவ்வளவு தடவை சொன்னாலும் இன்னொரு ஆயிரம் தடவை சொன்னாலும் அவங்க எல்லாரத்துக்கும் தான் நான் திரும்பவும் நன்றி சொல்ல வேண்டியதா இருக்கும் அவங்க எல்லாத்துக்குமே இப்ப வந்து என்னுடைய பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன் முக்கியமா அஹ் வினோத நான் சொன்ன மாதிரி அங்க அனௌன்ஸ் பண்ணி ரொம்ப சின்ன டைம் தான் இருந்துச்சு இதுல வந்து ரொம்ப முக்கியமா பக்கபலமா இருந்தது மீடியாவோட சப்போர்ட்டு தான் பிரசன்ட் மீடியாவோட சப்போர்ட்டு தான் அவங்க பிரசன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் நாட் இப்போ மட்டும் இல்லை நக்கலை ஆரம்பித்த நாலாவது வீடியோல இருந்து எங்களுக்கு மூணாவது வீடியோல எங்களுக்கு பிரசன்ட் மீடியாவோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து அனுபவிச்சிட்டு இருக்கோம் டேஸ்ட் பண்ணிட்டு நினைக்கிறேன் அந்த அது வந்து மொத்த நக்கலை சார்பாக எனக்கு வந்து என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு அவங்க ரெண்டு மூணு பேர் விட்டுட்டாங்க அதை நான் வந்து கண்டிப்பாக சொல்லணும் ஒன்று அவங்க ஞாபகப்படுத்துனாங்க அவங்கதான் எனக்கு ஞாபகப்படுத்துனாங்க அண்ட் முக்கியமாக அதில் வந்து சுரேஷ் சந்திரா சாருக்கு வந்து கடைசி ஒரு ரெண்டு வாரம் தான் இருந்துச்சு சுரேஷ் சந்திரா சார் அண்ட் டீமுக்கு வந்து எங்களுடைய ரொம்ப நன்றி அண்ட் ஆன்லைனில் அதே மாதிரி பண்ண சித் அண்ட் கோகுலோட கான்ட்ரிபியூஷனும் இதில் ரொம்ப அதிகம் அவங்களுக்கும் எங்களுடைய ரொம்ப பெரிய நன்றி அண்டு திரும்ப சொல்லணும்னா இது பெரிய நாங்கள் எங்கள் டீமையே எங்கள் டீமுக்கு நாங்கள் வந்து நான் எவ்வளோ தடவை வேணாலும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கலாம் அவ்வளோதான் எனக்கு நன்றியை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை தேங்க்யூ எங்களுடைய முதல் படத்தை இவ்வளோ பெரிய வெற்றி படமாக மாற்றினதுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப நன்றி தேங்க்யூ தான் மேடம் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் என்னை பற்றி இவ்வளோ தூரம் சொல்லியிருக்காங்க ரொம்ப நன்றி மேடம் இப்போது எங்கள் டீமில் குடும்பஸ்தான் டீமில் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லணும் ரொம்ப பெருசாக இருக்குது எங்கள் ஹீரோல எல்லாருமே மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அவங்களாம் சப்போர்ட் பண்ணுங்காட்டிக்கு தான் மேனேஜராக இருந்து நானும் வேலை செஞ்சு ஒரு ப்ரொடியூசர் ஆகிற அளவுக்கான இடத்துக்கு என்னை கொண்டு வந்து விட்ருக்காங்க ப்ரொடியூசர் டைரக்டர் என்னோடய ரைட்டர் பிரசன்ன அவரை பற்றி சொல்லணுன்னா எனக்கு மிக பெருசாக இருக்குது அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நான் ஒன்றுமே இல்லாத காலத்துலேருந்து அவர் கூட இருந்து வந்துட்டுருக்கேன் இன்றைக்கி நான் அவர் கூட இருந்து ப்ரொடியூசராக வந்து இந்த படத்தில் வந்திருக்கேன் ரொம்ப சந்தோஷம் இந்த படம் நான் அங்கே அனௌன்ஸ் பண்ணும்போது ஜனவரி பத்தாம் தேதி அனௌன்ஸ் பண்ணோம் ஜனவரி பதினெட்டு ட்ரைலர் லான்ச் பண்ணோம் கரெக்டாக எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் தான் டைம் இருந்துச்சு ரிலீஸ்க்கு அப்போ இருந்து பிரசன்ட் மீடியா எயிட்டீன்த் எங்களோட ட்ரையல் லான்ச்சு டுவெண்ட்டி தேர்ட் நாங்கள் ப்ரெஸ்ஸோ ஷோ பண்ணோம் இப்போது இன்றைக்கி இங்கே வந்து தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு இங்கே நிற்கிறோம் இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் பிரசன்ட் மீடியா எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி